கும்பராசி சதய நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, கண்ணாடி ஒரு முறை உடைஞ்சிட்டா மீண்டும் அந்த கண்ணாடியை ஒட்ட வைக்க முடியாது. அதுதான் அப்படிப்பட்டதுதாங்க அந்த விதி. பிறப்பும் இறப்பும் விதி. அந்த விதிக்கு இடையில் நடக்கக்கூடிய சம்பவங்கள், வாழ்க்கையில் ஒரு முறை மட்டுமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், மறைக்க முடியாத தடுக்க முடியாத சில உறவுகள், ஸோ தடுக்க முடியாத சில சம்பவங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். ஒரு முறை தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும். அதை மிஸ் பண்ணிட்டீங்க, விட்டுட்டீங்கன்னா மீண்டும் அந்த உறவுகளும் கிடைக்காது, அந்த வரவுகளும் கிடைக்காது, அந்த அதிர்ஷ்டங்களும் கிடைக்காது. அப்படி உங்களுடைய சதய நட்சத்திரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்ற முடியாத, தடுக்க முடியாத, மீண்டும் கிடைக்காத அப்படிப்பட்ட அதிர்ஷ்ட yogam உறவுகள் எவை? ஸோ அதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டா அதை நீங்க மிஸ் பண்ண மாட்டீங்க. அதற்காகத்தான் இந்த பதிவு. பிரம்மன் எழுதிய விதியில், அதாவது பிறப்பு இறப்பு தான் விதி, அது ரெண்டையுமே மனிதனால் மாற்றவே முடியாது. ஸோ அந்த விதிக்கு இடையில் நடக்கக்கூடிய சம்பவங்கள், ஸோ அதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். மறக்க முடியாத சம்பவங்கள், தவிர்க்க முடியாத உறவுகள், ஒரு முறை மட்டுமே கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் பார்த்து விடுவோம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனலை ஏற்கனவே கும்பராசி சதய நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு rahu ketu peyarchi பலன்கள் மற்றும் guru peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான சொல்லிட்டு பக்கத்திலே ஒரு ஆளுன்ற பேர் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. உடனே நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். கும்பராசி சதய நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, சதய nachathiram rahu பகவானுக்குரிய nachathiram. கும்ப ராசியுமே ஒரு ஸ்திரமான ஒரு ராசின்னு சொல்லலாம். அதனால ஒரு வேகமாக ஒரு காரியத்தை செய்தாலும் சதய நட்சத்திரக்காரர்கள் அதை விசாரித்து விவேகத்தோடு தெளிவான முறையில் சிந்திக்கக்கூடியவர், செய்யக்கூடியவர்கள். எதிர்காலத்தையும் எதிரே வரக்கூடிய நபர்களையும் சரியான முறையில் எடை போட்டு அவர்களுக்கு ஏற்றபடி தன்னை மாற்றிக்கொண்டு அவர்களிடம் தங்களுடைய காரியத்தை சாதிப்பது வல்லவர்கள். சார், அப்படிப்பட்ட உங்களுக்கு கூட பல பேர்கிட்ட பல காரியங்கள் நடக்காம போயிருக்கலாம், உங்களையே பல பேர் ஏமாத்திருக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் கலியுகத்துல தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதே போல் இந்த கும்பராசி சதய நட்சத்திரக்காரர்களுக்கு பிறப்பு முதல் இறப்பு வரை இந்த இடைப்பட்ட காலகட்டங்களில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் எவை? அதுவும் குறிப்பா பிரம்மன் எழுதிய கண்ணாடி விதின்னு சொல்லலாம். ஒரு முறை மட்டுமே கிடைக்கும் சில உறவுகள், சில வரவுகள், சில அதிர்ஷ்டங்கள், சில சம்பவங்கள். அப்படிப்பட்டது எது? எதுல நம்ம வந்து கவனமா இருக்கணும்? இதுல மட்டும் நீங்க வந்து கொஞ்சம் கோட்டை விட்டா மிஸ் பண்ணிடுவீங்க, பெரிய ஆபத்துல சிக்கிக்குவீங்க. ஸோ அப்படிப்பட்ட விஷயம் இது. அதுல முதல் விஷயமா வரக்கூடியது இந்த சதய நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பா சதய நட்சத்திரக்காரங்க எப்பவுமே rahu பகவான், rahu போல் கொடுப்பார் இல்லை, ketu போல் கெடுப்பார் இல்லை சொல்லுவாங்க. rahu கொடுக்கின்ற ஒரு கிரகம். அதனால மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னு இவங்க நினைப்பாங்க. ஸோ மற்றவங்க வாங்கணும்னு நினைக்க மாட்டாங்க. எந்த ஒரு சூழலிலும் எந்த ஒரு கஷ்டத்திலும். இதுதான் முதல் மைனஸ் பாயிண்ட்.
இவங்களுக்கு பணத்தை கொடுத்து மற்றவர்களிடம் ஏமாறுவதற்கு வாய்ப்பு அதிகம் அதிகம் அதிகம். வாழ்க்கையில நீங்க வட்டிக்கு கொடுத்தாலும் சரி, அல்லது கடனாக கொடுத்தாலும் சரி, இல்ல உதவியாக கொடுத்தாலும் சரி, பணத்தை சில பேருக்கு நம்பி கொடுத்து பெரிய அளவு ஏமாறுவதற்கு வாய்ப்புள்ள நட்சத்திரங்களில் இந்த சதய நட்சத்திரம் அதிகமான முறையில் உண்டு. ஒரு முறை இருமுறை இல்லை, பல முறை நீங்க ஏமாறதுக்கு சான்சஸ் இருக்கு. அல்லது பெரிய அளவு பணத்தை ஏமாறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ தெரிஞ்ச நபர், ரொம்ப விரும்பிய நபர், ரொம்ப அவர் மேல நம்பிக்கை வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏமாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி சதய நட்சத்திரக்காரர்கள் பெரிய அளவு பணத்தையோ அல்லது ஒன்றுக்கு மூன்று முறை நாலு முறை பல முறை ஒரு நபர் பணத்தையோ ஏமாறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ பண விஷயத்தில் கவனத்தோடு இருந்து கொள்வது நல்லது. உதவியாக கொடுத்தாலும் சரி, கடனாக கொடுத்தாலும் சரி. இது முதல் விஷயம். ரெண்டாவது, இந்த சதய நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காதல் என்ற விவகாரம் வாழ்க்கையில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ உங்களுடைய காதலோ உங்களுடைய பிள்ளைகளுடைய காதலோ உங்க கூட பிறந்தவங்களுடைய காதலோ இப்படி காதல்ன்ற ஒரு விவகாரத்தால் உங்களுடைய பெயருக்கு பிரச்சனை வரும். ஓகேங்களா? இது சம்பவம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. உங்களுடைய பெயருக்கு பிரச்சனை வரும். அதனால அதுல எப்பவுமே கண்ணும் கருத்துமா இருந்தது. அதே நேரத்தில் சதய நட்சத்திரக்காரர்களுக்கு விரும்பியவரை கரம் பிடிப்பதற்கு படாத பாடு, ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும் வாழ்க்கையில. விரும்பிய நபரை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். சரிங்களா? அந்த போராட்டத்தில் சில உறவுகளை இழக்க வேண்டியிருக்கும், சில உறவுகளை பிரிய வேண்டியது இருக்கும். ஸோ இதுவும் உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடியது. மற்றவருக்கு நடக்காது, உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அமானுஷ்ய சக்திகள் சொல்லுவோம், தெய்வ வழிபாடுகள், தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் அல்லது ஏவல் பில்லி சூனியம் செய்வனை போன்ற விஷயத்தில் சிக்கிக்கொள்ளவும் வாய்ப்புண்டு. ஸோ அப்போ சதய நட்சத்திரக்காரங்க என்ன பண்ணணும்? துர்க்கை காளிகாம்பாளுடைய வழிபாடு எப்போதும் பண்ணிக்கணும். சரிங்களா? என்னங்க ஒரே கெட்டதா சொல்றீங்க, நல்லது இது இல்லையா அப்படின்னுட்டா, சதய நட்சத்திரக்காரர்களுக்கு தேடி வரப்போகும் அதிர்ஷ்டம் ஒண்ணு அரசியல் பதவி, இல்ல அரசாங்க உத்தியோகம், அல்லது பெரிய அதிகாரத்துல மற்றவங்க போற டயத்தை விட உங்களுக்கு ஒரு ஷார்ட் பீரியட்ல ஒரு உச்சத்தை தொடக்கூடிய ஒரு வேலை வாய்ப்பு டக்குன்னு உங்களுக்கு கிடைக்கும். பெரிய ஒரு பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு அரசியல் அல்லது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட தொழில் விஷயங்கள் ஏதேனும் ஒரு விஷயங்கள் டக்குன்னு கிடைக்கும். சில நபர்களால் டக்குன்னு பயன்படுத்தினா லைஃப்ல நீங்க செட்டில் ஆகிக்க முடியும். அதே போல இந்த குறுக்கு வழியில ஒரு பணம் வர்றதுன்னு சொல்லுவாங்க. இந்த லாட்டரி டிக்கெட்டு இல்லை புதையல் வேறேனும் வழிகளில் ஒரு பொருளை கைமாற்றி விட்டு பெருசா லாபம் பார்க்கறது, அது சதய நட்சத்திரக்காரங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு முறையாவது அந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள் வரும். ஸோ அந்த வாய்ப்பை சரியா நீங்க பயன்படுத்திக்கங்க. அந்த மாதிரி வாய்ப்புகள் நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார், அந்த மாதிரி வாய்ப்புகள் வர்ற மாதிரி தெரியுது, அது இன்னும் முடியல, அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா அந்த காளி துர்க்கை போன்ற பெண் தெய்வங்களுக்கு இந்த ஐம்பொன் சிலைகளால் செஞ்சிருப்பாங்க, உற்சவர் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சிலைகளுக்கு காளி அல்லது துர்க்கை போன்ற உற்சவராக இருக்கக்கூடிய இரும்பினாலான, அதாவது பித்தளை காப்பர் சொல்லக்கூடிய அந்த செம்பிலான சிலைகளுக்கு தேன் அபிஷேகம் செய்து விட்டு வாருங்கள். அது மிகப்பெரிய அளவு உங்களுக்கு வந்து ஒரு பண விஷயத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் செந்தூரம் சொல்லக்கூடிய குங்குமம், அந்த தெய்வங்களுக்கு குங்கும அர்ச்சனை செய்கின்ற பொழுது இந்த மாதிரி ஒரு காரியத்தை விரைவில் உங்களுக்கு சுமூகமாக முடிச்சு கொடுக்கும் பண விஷயத்துல. சரிங்களா? இந்த மாதிரி தவறாமல் நீங்க பண்ணிக்கோங்க. ஸோ இது போக கண்டிப்பா வீடு விஷயத்தில், சொத்து பிரிக்கிற விஷயத்தில் கவனம் தேவை. உறவுகளால் ஏமாற்றப்பட வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உங்களுடைய கார் வண்டி வாகன விஷயத்தில் அதீத செலவுகள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆடம்பர செலவுகள். சரிங்களா? ஸோ அதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதெல்லாம் படிக்கின்ற விஷயத்துல கண்டிப்பா நீங்க உங்க பிள்ளைகளை படிக்க வைக்கிற விஷயம் சரி, ரொம்ப அதிக அளவு செலவு செஞ்சு படிக்க வைக்கணும், பிரம்மாண்டம் படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டு அதில் செலவுகள் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? ஸோ இதுல எல்லாமே இந்த காசு பணத்தை கொஞ்சம் கவனத்தோடு இருந்துக்கிட்டா கொஞ்சம் உங்களுக்கு நல்லது. ஸோ இதெல்லாம் நீங்க விட்டு விட்டா திருப்பி உங்களுக்கு கிடைக்காது. நான் எப்படி சொல்றேனோ இந்த அதிர்ஷ்டம் yogam லாம் சொல்றேன் இல்லையா, அதெல்லாம் ஒரு முறை மட்டும்தான், மீண்டும் அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்காது. அதே போல் காதல் துணையை கரம் பிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அதே போலதான் கௌரவ பதவிகள் தேடி வரும், அதையும் ஒரு முறை மிஸ் பண்ணீங்கன்னா மறுமுறை உங்களுக்கு கிடைக்காது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான வாய்ப்புகள் சதய நட்சத்திரக்காரங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு முறையாவது நிச்சயமான முறையில் கிடைக்கும். அதே போல மிக முக்கியமான உறவு, இந்த உறவை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் உங்களுக்கு கிடைக்காதுங்க அப்படின்னு சொல்றது தந்தை தந்தை வழி உறவுகள். சரிங்களா? அது மிகப்பெரிய அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய பழக்க வழக்கம், நட்புகள். ஸோ அந்த மாதிரி ஒரு ரிலேஷனை நீங்கள் மிஸ் பண்ணீங்கன்னா மீண்டும் அந்த உறவுகள் கிடைக்காது. அந்த உறவுகளோட உங்களுடைய வளர்ச்சி கண்டிப்பாக தடைபடும். அவங்களை இழப்பதன் மூலமாக, அவங்களுடைய பிரிவுகள் மூலமாக ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப உண்டு. அதே போல் காதல் துணைன்னு சொல்லலாம். ஸோ அந்த உறவுகளை இழப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஸோ மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், தந்தை அல்லது தந்தை வழி உறவுகள் மிக முக்கியமான நபர்கள் உங்களுக்கு நல்லது பண்ணக்கூடியவங்க, அல்லது அதிகாரத்தில் மிகப்பெரிய அளவு அதிகாரத்தில் பதவி உயர்வில் இருக்கக்கூடியவர்களுடைய நட்பு, அதுக்கடுத்து காதல் துணை. இந்த மூன்று உறவுகளை சதய நட்சத்திரக்காரர்கள் இழந்து விட்டால் மீண்டும் பெறுவது கடினம். அதே போல அந்த அதிகாரம் பதவியில மட்டுமல்லாம உங்களுக்கு பணம் கொடுத்து உதவி செய்யக்கூடிய கூட உறவாக கூட இருக்கலாம், அது மிக முக்கியமான உறவாக கூட இருக்கலாம். இந்த மாதிரி உறவுகளை உங்களுடைய ஈகோ, தன்மானம் அல்லது வேற ஏனும் காரணங்களுக்காக அவங்கள பிரிஞ்சீங்கன்னா மீண்டும் இணைவது கஷ்டம். சரிங்களா? அப்போ அதுல கூடுதல் கவனத்தோடு எப்பவுமே இருந்துக்குங்க. ஆக மொத்தம் அந்த சதய நட்சத்திரக்காரங்களுக்கு பிரம்மன் எழுதிய விதிகளில் மீண்டும் கிடைக்காத ஒரு பொக்கிஷமா நான் சொன்ன பலன்களை சொல்லலாம். கண்டிப்பா அது ஒரு முறை கிடைத்தாலும் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி வாழ்க்கையில செட்டில் ஆகிக்கிறதும் உங்க பிரச்சனை தீர்த்துக்கிறதும் உங்களுடைய புத்திசாலித்தனம். கண்டிப்பா பயன்படுத்திங்க, உங்களுடைய வாழ்க்கையை மாத்திக்கங்க. ஸோ நல்லது. நாம் இன்றைய கும்பராசி சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தா நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பிடிச்சிருந்த லைக் பண்ணும், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற சரி தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயும். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.